சின்ன திரையில் ஒரு பிரபலமான நடிகை தான் Chaitra Reddy அவர்கள். வெள்ளித்திரையிலையும் ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போ kayal சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கான ரசிகர்கள் பட்டாளம் ஏராளம். எல்லாருமே வந்து Chaitra Reddy கிட்ட கேட்கறது, சமீபத்தில் இன்டர்வியூவில் அவங்க ஷேர் பண்ண விஷயம் என்னென்னா, குட்டி சைத்து எப்போ வருவாங்க அப்படின்றது தான். Because இவங்களுக்கு கல்யாணமாகி ஐந்து வருடங்கள் ஆகுது. அதனால் எப்போ நீங்கள் வந்து அந்த ஒரு குழந்தைய பெற்றுக்க போகிறீங்கன்ற மாதிரி எல்லாருமே கேள்வி கேட்குறாங்கன்னு வந்து அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. குழந்தைனா யாருக்கு தான் பிடிக்காது. கண்டிப்பாக இன்னொரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு குட்டி சைத்துவை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் ஆனால் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வீட்லேயும் கேட்குறாங்க, என் சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்களும் கேட்குறாங்க தான். பட் நமக்குன்னு ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அதையும் நம்ம பார்க்கணும்ல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே தான் சொன்னாங்க. பட் எனிவேஸ் அதை கேட்டுட்டும் ரசிகர்கள் வந்துட்டு கமிட்மெண்ட்ஸ் எல்லாருக்குமே இருக்கும் தான் சைத்து, பட் ஆனால் வந்து உங்கள் ஃபேமிலியும் பாருங்கள், கூடிய சீக்கிரமே எங்களுக்கு ஒரு குட்டி சைத்துவை நீங்கள் கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.